அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனது பேரருளும் பெரும் கருணையும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். சூரா கஹ்ஃபோட இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாவது வசனங்கள். வசனம் இருபத்தி எட்டு. நபியே, தங்கள் இரட்சகனை காலையிலும் மாலையிலும் அழைத்து கொண்டு அவனுடைய மேன்மையான முகத்தையும் நாடுகின்றார்களே, அத்தகையோரு அத்தகையவங்களோட உம்மை நீரும் ஆக்கி கட்டுப்படுத்திக் கொள்வீராக. இந்த உலக வாழ்க்கையினுடைய அலங்காரத்தை நாடி அத்தகைய நல்லவர்களை விட்டு உம்முடைய கண்களை நீர் திருப்பி விடாதீர். அல்லாஹ் நபிக்கு சொல்றான். மேலும் எவனுடைய இதயத்தை நம்மை நினைவு கூர்வதிலிருந்து நாம் மறக்கச் செய்து அவன் தன் மனோ இச்சையை பின்பற்றி விட்டானோ அவனுக்கு நீர் கீழ்ப்படியாதீர். அவனுடைய காரியம் எல்லை கடந்தாகிவிட்டது. இப்போ இந்த ஆயத்து இறங்குனதினுடைய வரலாறு சொல்லப்படுது. என்ன அப்படின்னா, செல்வந்தர்கள் எல்லாம் நிறைய பேர் ரசூலா கூட வந்து அவங்களுடைய மீட்டிங்காக காத்திருக்கிறாங்க. ரசூலா போய் இப்ப தாவா பணி செய்யணும். அந்த ஒரு சுச்சுவேஷன்ல அந்த செல்வந்தர்கள் எல்லாம் வந்து சொல்றாங்க, ஆஹ் இங்க இவ்வளவு ஏழைகள் இப்படி உட்காந்துருக்கிறாங்களே, ஒரே ஸ்மெல்லா இருக்குதே. என்ன அப்படின்னா, காலையிலேயே ரசூல்லாவை பார்க்கறதுக்கு வந்துருவாங்க உழைப்பாளிகள். அவங்க அவங்க நிஜமாவே ஏழையா இல்லை தன்னை ஏழை ஆக்கி கொண்டாங்களா அப்படின்னா, அல்லாஹ்வினுடைய பாதைக்காக தங்களை ஏழைகளாக ஆக்கி கொண்டவர்கள். அப்படி இருக்கும்போது அல்லாஹ்வினுடைய பெயரை சொல்லி அழைக்கக்கூடிய அந்த அழைப்பாளர்கள், இப்ப அவங்களுடைய உழைப்பு. அப்ப என்ன இவ்வளவு ஏழைகளா அப்படி இருக்கிறாங்க? இப்ப நம்ம பல இடங்களுக்கு போகும்போது மனநலம் பாதிக்கப்பட்டவர்களோட ஹோம்கோ அல்லது ஆதரவற்றவர்களோட ஹோம்கோ போகும்போது, வயசானவங்க இருக்கிற இடங்களுக்கு போகும்போது நிறைய வந்து ஒரு விதமான துர்நாற்றம் இருக்கும். ஏன்னா அவங்களால தொடர்ந்து குளிச்சிருக்க முடியாது, வேர்த்து விறுவிறுத்து கிடக்கும். அப்ப அந்த மாதிரி இருக்கும். அப்ப அந்த செல்வந்தர்கள் சொல்றாங்க, ரசூல்லா ஏன் இவங்களோட எல்லாம் நீங்க இருக்கீங்க? நாங்கெல்லாம் எவ்வளவு பெரிய செல்வந்தர்கள், நாங்களாம் எவ்வளவு பெரிய ஆட்கள், எவ்வளவு வாசனையா சென்டடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நீங்க எங்களோட இருங்க, நாங்க உங்களுக்கு எல்லாத்தையும் வந்து செஞ்சு தரோம். நாங்க ஒருவேளை இஸ்லாத்தை நான் ஏத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த உலகமே இஸ்லாம் ஆயிரும். நீங்க இவங்களை நம்பிக்கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு அவங்க வந்து பேசுறாங்க. அப்பதான் அல்லாஹ் இந்த வசனங்களை இறக்கி தருகிறான். உலகத்துக்கே வெளிச்சமான முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை தேர்ந்தெடுத்து கொண்டாங்க? தன்னோடு இருக்கக்கூடியவங்களா யாரை தேர்ந்தெடுத்து கொண்டாங்க? எல்லாத்தையும் விட்டு விட்டு உடல் உழைப்பை நம்பி ரசூலுல்லாவுக்காக உழைக்கக்கூடிய, அல்லாஹ்வுக்காக உழைக்கக்கூடிய, தன்னை ஏழையாக்கி கொண்ட அல்லாஹ்வினுடைய அழைப்பாளர்களை நபி தேர்ந்தெடுத்து கொண்டாங்க.
இப்ப இந்த இடத்துல நம்ம நம்ம யாரை தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு நம்ம யோசிக்கணும். நம்மளை சுத்திலும் யார் இருக்கிறா, நம்ம யாரு கூட இருக்கிறோம், நம்முடைய தோழமைகள் யார், நம்ம எதுக்காக யாரை எப்படி தேர்ந்தெடுத்துக்கிறோம். இனம் இனத்தோட தான் சேரும் அப்படிங்கிற மாதிரி பலவீனர்கள் பலவீனர்களோடையே சேர்றாங்க. அல்லாஹுவினுடைய நேசம் வேணும்னு நினைக்கிறவங்க அல்லாஹுவினுடைய நேசர்களோடையே சேர்ந்துக்கிறாங்க. இப்ப நம்ம வந்து நம்மளை சுத்தி இருக்கவங்கள கவனிக்கணும். நமக்கு வர்ற வாட்ஸ்அப் மெசேஜ்களை கவனிக்கணும். நம்மளை வந்து சத்தியத்தின் பாதைக்கு அழைத்து செல்றவங்க யார், நம்மளை அயோக்கியத்தனம் பண்றதுக்கு தூண்டுறவங்க யார், இப்லீஸின் கூட்டாளிகள் யார், நல்ல காரியங்களை அல்லாஹ்வின் திருமுகத்திற்காக, அல்லாஹ்வோட திரு பொருத்தத்துக்காக, அல்லாஹ்வினுடைய நேசத்திற்காக செய்யக்கூடியவங்க யார், அவங்களோட போய் சேர்ந்துக்கிறணும். ஒருவேளை சுற்றி இருக்கவங்க சரியில்லை அப்படின்னா அந்த நண்பர்களின் கூட்டத்தை, அந்த தோழமைகளின் கூட்டத்தை நம்ம மாத்தணும். கல்யாணம் பண்ணி இருக்கிற நபர் ஃபிர்அவுன், அன்னை ஆசியா என்ன மாதிரியான நிலைப்பாட்டுல இருந்தாங்க, எப்படி துவாக்கள் கேட்டுக்கொண்டிருந்தாங்க, அல்லாஹ்வை எப்படி விடாப்பிடியாக பற்றி கொண்டிருந்தாங்க, அதுக்கு இறைவன் கொடுத்த பெரிய பரிசு என்னங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அப்போ நம்மளை சுத்தி இருக்கக்கூடியவங்க யார், அவங்க இடத்துல நம்முடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறதுல மிக தெளிவா இருக்கணும். நம்மளை சுற்றி இருக்கக்கூடியது, பக்கத்துல இருக்கக்கூடியது ஃபிர்அவுன் அப்படின்னாலும் அன்னை ஆசியா அவர்கள் அவங்க நிலைப்பாட்டுல உறுதியா இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு சொர்க்கத்துல உயர்ந்த மாளிகை, அவங்க கேட்ட கோரிக்கை அல்லாஹ் இப்படிங்கிறதுக்குள்ள நிறைவேற்றி தரான். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய தோழமைகள் யார்? அப்போ நல்ல தோழமைகளை, நல்ல நட்புகளை நாம் ஏற்படுத்தி கொள்ளணும். இப்படி நெகட்டிவான ஆட்கள் இருக்காங்கன்னா முற்றிலுமாக தவிர்க்கணும். பிளாக், அதான் நான் எல்லாருக்கும் சொல்லுவேன், பிளாக் பண்ணிட்டு கடந்து போங்க. நல்லா தெரியுது வழிகெடுக்க போறாங்க அப்படின்ட்டு பிளாக் பண்ணுங்க, யோசிக்காம பிளாக் பண்ணுங்க. அங்க போய் கருணை கொண்டுட்டு இருந்தீங்கன்னா நரக நெருப்புக்கு தான் வழி. இப்போ ரசூல்லா தன்னுடைய நண்பர்களாக வேர்த்து உப்புசமாயி அந்த செல்வந்தர்கள் பார்த்து என்ன இவங்கள போய் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களை தேர்ந்தெடுத்து கொண்டாங்க. ஏன்? அவங்களுடைய மன தூய்மை, தியாகம், அல்லாஹ்வின் பாதைக்கான அழைப்பாளர்கள். அப்பதான் இந்த செல்வந்தர்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்த்துட்டு அல்லாஹ் சொல்றான், நபியே ஏமாந்துடாதீங்க, இவங்களுக்கு கீழ்ப்படிஞ்சிடாதீங்க. இவங்க யார் தெரியுமா? எவனுடைய இதயத்தை நம்மை நினைவு கூர்தலிருந்து நாம் மறக்கச் செய்து அவன் தன் மனோ இச்சையை பின்பற்றி விட்டானோ அவனுக்கு கீழ்ப்படிஞ்சிடாதீங்க. இந்த உலக வாழ்வினுடைய அலங்காரத்தை நாடி நல்லவர்களை விட்டு உங்க கண்ணை திருப்பிடாதீங்க. இப்ப இந்த செல்வந்தர்களோட போனா என்ன நடக்கும்?
நிறைய வசதி கிடைக்கும், நிறைய தாவா செய்யறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும், அவங்களுடைய கூட்டத்தார்கள்லாம் சேர்ந்துக்கிறதுக்கான வசதிகள் இருக்கும், எல்லாமே கிடைக்கலாம். கஷ்டம் இப்ப முப்பது நாள்லாம் வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்க தேவையில்லை, எல்லாமே கிடைச்சிருக்கலாம், எல்லாமே கிடைச்சிருக்கலாம். ரொம்ப ஈஸியா உங்களுடைய கடினங்கள் மாறி இருக்கலாம். அதிகாரம், மக்களிடத்துல அதிகாரம் இருக்கும், அவங்களோட பதவிகளை பயன்படுத்தி அவங்க என்ன வேணாலும் இப்ப சாதிக்கக்கூடியவங்களாக இருந்திருந்திருக்கலாம். அது எல்லாமே கிடைச்சிருந்திருக்கலாம். ஆனால் அதெல்லாம் என்னது? இந்த உலகத்தினுடைய அலங்காரங்கள், இந்த இம்மையினுடைய அலங்காரங்கள். அந்த அலங்காரத்தை பார்த்துக்கிட்டு நல்லோர்களை விட்டுறாதீங்க. இதுல நமக்கு மிகப்பெரிய படிப்பினை இருக்கு. எப்பயுமே நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னா, நம்ம கஷ்டத்துல இருக்கிறோம் அப்படின்னா, நம்ம அல்லாஹ்க்கு நெருக்கத்துல இருக்கோம், ஹலாலா வாழ்றோம் அப்படிங்கிற விஷயத்தை விட்டு கொடுத்துட்டு பல பேர் பல சமயங்கள்ல என்ன ஆயிடுறாங்க அப்படின்னா, நமக்கு இந்த வசதி கிடைக்குது, நமக்கு இந்த வாய்ப்பு கிடைக்குது, நமக்கு இந்த சோறு கிடைக்குது, நமக்கு இந்த மாச காசு கிடைக்குது, நமக்கு இந்த அரவணைப்பு கிடைக்குது, நமக்கு இந்த வேலை ஈஸி ஆகுது, நம்முடைய பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு இது பயன்படுது, ஏதோ ஒன்று இந்த துனியாவினுடைய தேவையாக இருக்குது. அதுக்காக ஹலால்ங்கிற பாதையை விட்டுட்டு ஹராமான மனிதர்களை தேடிக்கொண்டு ஹராமான பாதையில விழுந்துடுறது. வழிகேடுகள், ஏகப்பட்ட வழிகேடுகள். அதான் அல்லாஹ் சொல்றான், இந்த உலக அலங்காரத்தை நாடி நல்லவங்களை விட்டுட்டு நீங்க போயிடாதீங்க. அப்படி ஆனா என்ன ஆகும்? நரக நெருப்பு தான் காத்திருக்கும். அப்படி செஞ்சிடாதீங்க. அல்லாஹ் நபிக்கே எச்சரிக்கை செய்யறான், கட்டளையிடுறான் அப்படின்னா நம்மெல்லாம் ஏமாத்துறோம்னு யோசிச்சு பார்க்கணும். நம்மெல்லாம் ஏமாத்துறோம்னு யோசிச்சு பார்க்கணும். இறைவன் பாதுகாக்கணும். நல்ல நண்பர்களை, இந்த நல்லோர்களை, இந்த ஏழைகளை, அல்லாஹ்வின் பாதையில இருக்கிறவங்களை, எளியவர்களை நீங்க தேர்ந்தெடுத்துக்கங்க. இந்த உலக அலங்காரத்தின் பின்னாடி, தன்னோட மனோ இச்சையின் பின்னாடி போகக்கூடிய, என்னுடைய நினைப்பை தவற விட்டுட்டு இருக்கக்கூடிய இவங்க பின்னாடி நீங்க போயிடாதீங்க, உங்களை உங்களை திருப்பிக்கிறாதீங்க அப்படின்னு சொல்றான் அப்படின்னா அல்லாஹ் சொல்ற இந்த விஷயத்தை யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நிக்காஹ்ன்ற பேர்ல பொண்ணு தேடுறாங்க, மாப்பிள்ளை தேடுறாங்க. எப்படி தேடுறாங்க? நல்லோர்களோடு சேர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றானே, மாப்பிள்ளை ரொம்ப நல்லவனா, தொழுகசாலியா, நல்ல இபாதத்தான, அல்லாஹ்வுக்கான சேவைகள் செய்யக்கூடிய, இந்த சமூக களத்திலிருந்து அக்கறையோடு ரசூல்லா சொன்ன மாதிரி சமூகம் முதல் கடமை, குடும்பம் இரண்டாம் கடமை, அப்படியான ஆணாக அதையெல்லாம் இன்னைக்கு யாராவது பாக்குறாங்களா? இல்ல மாப்பிள்ளை என்ன நிறம், என்ன படிச்சிருக்காரு, என்ன பிசினஸ், என்ன வேலை, என்ன சம்பாத்தியம், சொந்த வீடா, கார் இருக்குதா, வண்டி இருக்குதா, பாக்குறாங்களா இல்லையா? பொண்ணு பார்க்கும்போது பொண்ணு வெள்ளை வெள்ளையர்னு இருக்குதா, சொந்த வீடா, கார் வச்சிருக்காங்களா, கார் தருவாங்களா, எவ்வளோ நகை போடுவாங்க, என்ன செய்வாங்க, எவ்வளோ சீரு, எவ்வளோ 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 இதை பாக்குறாங்களா? இல்ல பொண்ணு படிச்சிருக்கா, உலக கல்வியா, மார்க்க கல்வியா, குர்ஆன் ஓதி முடிச்சிருக்காங்களா, ஆலிமாவா, மார்க்கம் சம்பந்தப்பட்ட இபாதத்தா, தொழுகைகளை பேணுதலாக ஹலால் ஹராம் பேணி நடக்கக்கூடிய, தொடர்ந்து நற்காரியங்கள் செய்யக்கூடிய, குடும்பம் முதல் கடமை, சமூகம் இரண்டாம் கடமை அப்படின்னு நினைக்கக்கூடிய, அன்னைக்கு சஹாபியாக்கள் போல அப்படியான பெண் அப்படியா தேடுறோமா? அப்போ ஒரு குடும்பம் என்ற ஒரு கட்டமைப்பு தொடங்கும் பொழுது பொண்ணு பார்க்கறதுக்கும் மாப்பிள்ளை பார்க்கறதுக்குமே நீங்க நல்லோர்களை தேடுறீங்களா, இல்ல இம்மையின் வல்லோர்களை தேடுகிறீர்களா? இந்த இடத்துலதான் இந்த ஆயத்து நமக்கு அப்படியே ஓங்கி ஒலிக்க கேட்கணும். நீங்கள் உங்களுடைய சூழலில் இருக்கக்கூடிய நல்லோர்களை, அல்லாஹுவின் பெயரால் பணி செய்கிறவர்களை இணைத்துக் கொள்ளுங்கள். அப்படி இணைச்சுக்கிட்டா என்ன கிடைக்கும்? சொர்க்கம் கிடைக்கும். இல்லைன்னா என்ன கிடைக்கும்? நரகம் கிடைக்கும். அல்லாஹ் முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அஞ்சு கட்டளைகளை இந்த இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது வசனங்கள் வழியாக தரான். என்ன அப்படின்னா, ஒண்ணு, குர்ஆன் ஓதுங்கள். ரெண்டு, பொறுமையோடு இருந்து இந்த பணிகளை மேற்கொள்ளுங்கள். மூணு, பார்வையை திருப்பி விடாதீர்கள். நல்லோர்கள்ட்ட இருந்து பார்வைகளை இந்த உலகத்தின் அலங்காரத்தின் பின்னாடி போறாங்களே அந்த முனாஃபிக் பின்னாடி பார்வையை திருப்பிடாதீங்க. நாலாவது, இவங்களை பின்பற்றிடாதீங்க. யார? அல்லாஹுவின் திக்ர், அல்லாஹுடைய நினப்பு, அல்லாஹுடைய திருநாமங்கள் யார் உள்ளத்தில் இல்லையோ, மனோ இச்சைகளின் பின்னாடி போறாங்களோ அவங்கள பின்பற்றிடாதீங்க. Don't follow. ஒருபோதும் அவங்கள பின்னாடி போனா அவ்வளவுதான், நேரா அவங்க எங்க கூட்டிட்டு போவாங்க? நரகத்துக்கு தான் கூட்டிட்டு போவாங்க. அஞ்சாவது, உங்கள் ரப்பிடம் இருந்து வரும் உண்மையை மக்களுக்கு சொல்லுங்கள். இப்ப இன்னைக்கு நம்மளால அதை தான் செய்ய முடியல, உண்மையை சொல்ல முடியல. உண்மையை சொன்னோம் அப்படின்னா ஏகப்பட்ட எதிர்ப்புகள் வருது. சத்தியத்தை பேசணும் அப்படின்னா அவ்வளோ குழப்பங்கள் வருது. அப்ப அந்த இடத்துல பொறுமையை கடைபிடிக்க வேண்டி வருது. எப்படி பொறுமையை தொடர்ந்து கடைபிடிக்கிறது? எப்படி தொடர்ந்து பொறுமையை கடைபிடிக்கிறது? குர்ஆன் ஓதுறதன் வழியா தான் கடைபிடிக்க முடியும். நம்ம இந்த குர்ஆனை எடுத்து இதுக்கு விளக்கம் தெரிஞ்சுக்கிட்டு, பல மார்க்க அறிஞர்களுடைய உரையை கேட்டு, பல மார்க்க அறிஞர்களுடைய புத்தகங்களை படித்து குறிப்பெடுத்து அதை மற்றவங்களுக்கு ஏற்றி வச்சு நம்மளும் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு வைராக்கியம் கொண்டு அல்லாட்ட வந்து கையேந்திரமே, அந்த நிலைமையில தான் நம்மளால இதுல இருந்து வெளியே வர முடியும்.
இல்லைன்னா சைத்தான் வழிகெடுக்கிறதுக்கு தயாரா இருக்கிறான். எப்ப திக்ரு இல்லாத உள்ளமாக இந்த உள்ளம் மாறும், நம்ம இந்த இதயத்தை விழுங்கிடலாம் அப்படின்னு தயாரா இருக்கிறான். அப்போ ரசூல்லாவுக்கு இட்ட இந்த ஐந்து கட்டளைகள் ஒவ்வொன்றும் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அப்ப நம்ம கிராஸ் செக் பண்ணி பார்ப்போம், நம்ம தினமும் குர்ஆன் ஓதுறோமா? ஆமா அப்படின்னா டிக் போடுவோம், இல்லைன்னா இன்ட்டு போடுவோம். பொறுமையோடு அல்லாஹ்வோட பாதையில பணிகளை செய்யறோமா? ஆமா அப்படின்னா டிக் போடுவோம், இல்லைன்னா இன்ட்டு போடுவோம். பொறுமை இல்லை அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா அந்த வேலையை விட்டுட்டு இந்த உலகத்தினுடைய அலங்காரத்தின் பின்னாடி போயிடுவோம். முஹ்மீன்களினுடைய சூழல்ல இருந்து காசு கிடைக்கும், கார் கிடைக்கும், பங்களா கிடைக்கும், பேரு கிடைக்கும், புகழ் கிடைக்கும், அது கிடைக்கும், இது கிடைக்கும்னு இப்லீசுகளின் கூட்டாளிகள் பின்னாடி போயிடுறோமா? பார்வையை திருப்பிடுறோமா? அப்படிலாம் இல்லை. நம்ம நல்லோர்களோட தான் இருக்கோம்னா டிக் போடுங்க, இல்லைன்னா இன்ட்டு போடுவோம். அல்லாஹ்வினுடைய திக்ர் யார் உள்ளத்தில் இல்லையோ, மனோ இச்சையின் பின்னாடி போனவங்களை பின்பற்றிடாதீங்க. நம்ம அப்படி யாரையாவது ஃபாலோ பண்றோமா? நம்மளை யாராவது வழிகெடுக்க பாக்குறாங்களா? அவங்க கூட இருக்கமா? இல்லை அவங்கள ஃபாலோ பண்றோமா? இல்லை ஃபாலோ பண்ணலை அப்படின்னா டிக்கு போடுவோம், இல்லைன்னா இன்ட்டு போடுவோம். ரப்பிடம் இருந்து வரும் உண்மையை சொல்லுங்கள். நம் ஏக இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற சத்தியத்தை, ரசூல்லா நமக்கு போதிச்சு கொடுத்ததை நம்ம அதை எடுத்து சொல்றோமா இல்லையா? உண்மையை சொல்றோமா, மறைச்சிடுறோமா, பொய் சொல்றோமா? மூணு கேட்டகரி இருக்கு. சத்தியத்தை எடுத்து சொல்லுகிறோம் அப்படின்னா டிக் போடுவோம், இல்லைன்னா இன்ட்டு போடுவோம். இருபத்தி ஒன்பதாவது வசனம். நபியை நீர் கூறுவீராக, உங்கள் இரட்சகனிடமிருந்து நான் கொண்டு வந்திருக்கும் இந்த வேதமானது சத்தியமானதாகும். ஆகவே எவர் நாடுகிறாரோ அவர் இதை விசுவாசித்துக் கொள்ளட்டும், எவர் நாடலையோ அவர் இதை நிராகரித்து விடட்டும். ஆனால் இதை நிராகரிக்கும் அநியாயக்காரருக்கு நிச்சயமாக நாம் நரகத்தை ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறோம். அந்த நரகத்தின் சுவர்கள் அவர்களை சூழ்ந்து கொண்டு விட்டது. அவர்கள் தண்ணீர் கேட்டு ரட்சிக்க தேடினால் சூட்டின் உச்சத்தை அடைந்த பழுக்க காய்ச்சப்பட்டதை போன்ற தண்ணீரை கொண்டே அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். அது அவர்களுடைய முகங்களை சுட்டு சுருக்கிவிடும். அன்றி அது மிக்க கெட்ட பானமாகும். அவர்கள் இளைப்பாற இறங்குமிடத்தாலும் அது மிக கெட்டதாகும். அது தெளிவா சொல்றான், நீங்க சத்தியத்தை எடுத்து சொல்லுங்க, கேட்டா கேட்கட்டும், கேட்காட்டி விட்டடும். உன் மார்க்கம் உனக்கு, என் மார்க்கம் எனக்கு. இதை வந்து அவங்கவுங்க வழியில அவங்கவுங்க போவோம் அப்படின்னு எடுத்துக்கிறது இல்லை. அப்படி கேட்கலன்னா என்ன ஆகும்? நல்ல என்ன ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்கேன்னு சொல்றான், நரகத்தை ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அந்த நரகத்தின் சுவர்கள் அவர்களை சூழ்ந்து கொள்ளுமா. நாலு பக்கமும் சுவர்களால் அந்த நரகம் கட்டப்பட்டிருக்கும். ஒரு சுவருக்கும் இன்னொரு சுவருக்குமான பிரயாணம் எவ்வளவு தூரம் அப்படின்னா நாற்பது ஆண்டு கால பிரயாணமா. நாற்பது வருஷம் எந்த வெஹிக்கிள்ல போறது? நம்ம இங்க கார்ல போறோம், ஃபிளைட்ல போறோம். அங்க ஒளி ஆண்டுகள்னு சொல்றாங்களே அந்த கணக்கீடா இருக்குமா? இல்ல அல்லாஹ்வினுடைய கணக்கீடு எப்படிப்பட்டதாக இருக்கும்? அந்த நாற்பது ஆண்டுகள்ங்கிறத என்ன யூனிட்ல அல்லாஹ் அளந்து கொடுப்பாங்கிறது அல்லாஹ்க்கு மட்டும் தான் தெரியும். அவ்வளோ கடுமையா இருக்கும். அப்போ நரகத்தின் அந்த சுவர்கள் அவர்களை சூழ்ந்து கொண்டு விட்டது, யாரும் தப்பிக்க முடியாது அப்படிங்கிறத வந்து அல்லாஹ் எவ்வளவு விரிவாக ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டா கொடுக்குறான் பாருங்க. ஏன் எதனால அல்லாஹ் வந்து இவ்வளவு விரிவா ஒவ்வொரு வார்த்தையும் சொல்ல வேண்டியதா இருக்கு, ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுக்க வேண்டியதா இருக்கு? ரசூல்லாவுக்கு அஞ்சு கட்டளையை கொடுத்து பின்னாடியே வந்து இவ்வளவு விளக்கமாக நரகம் எப்படி இருக்கு, அதனோட சுவர் எப்படி இருக்கு, அங்க அவன் வந்து தாகம்னு கேட்டா அவனுக்கு என்ன கிடைக்கும், ஒவ்வொன்றையும் ஏன் இவ்வளவு பிரீஃபா சொல்றான்? ஏன்னா நம்ம பிஸியா ஓடிக்கிட்டு இருக்கோம், நமக்கு நேரமே இல்லை, நம்ம மறந்துருவோம். உலகத்தினுடைய பிஸியில இருக்கக்கூடிய நம்ம மறந்துருவோம். அப்படி மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா திரும்ப திரும்ப படிச்சுப்பாரு. தினமும் படிக்கணும், வாரம் ஒரு தடவையாவது படிக்கணும். அதனாலதான் வெள்ளிக்கிழமை இந்த கஹ்ஃப் சூராவை எடுத்து படிங்க. இதுல இத்தனை வரலாறுகள் இருக்குது. அந்த வரலாறுகள் ஈஸியா உங்களுக்கு விளங்க வைக்குமேன்றதுக்காக தான் அல்லாஹ் ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டா கொடுக்குறான். திருமிதியில வந்திருக்கக்கூடிய செய்தி இது. தாகமா இருக்குது அப்படின்னு அந்த நரகத்துல அந்த சுவர்கள் நான்கு சுவரால சூழப்பட்டவங்க தாகம் தாங்க முடியலன்னு கேட்பாங்களாம். அப்போ கொதிக்க கொதிக்க தண்ணி இருக்குமா. அது பழுக்க காய்ச்சப்பட்ட அப்படிங்கிற அந்த ஸ்டேட்மெண்ட்டை எதுக்கு பயன்படுத்துவோம்னு யோசிச்சு பாருங்க. பழுக்க காய்ச்சப்பட்ட கம்பி, பழுக்க காய்ச்சப்பட்ட இரும்பு, பழுக்க காய்ச்சப்பட்ட உலோகங்கள், இதுக்குதான் பழுக்க காய்ச்சப்பட்டன்னு நம்ம சொல்லுவோம். ஆனா அல்லாஹ் இந்த இடத்துல பழுக்க காய்ச்சப்பட்ட அப்படிங்கறத எதுக்கு பயன்படுத்துறான் அப்படின்னா தண்ணிக்கு பயன்படுத்துறான். இதுக்கு மேல அந்த தண்ணி கொதிக்கவே முடியாது அப்படிங்கிற விஷயம் வந்து இம்மையில நமக்கு தெரியும் எத்தனை டிகிரி செல்சியஸ்னா. ஆனா அங்க எத்தனை டிகிரி செல்சியஸ்ல வந்து என்னவாக அதை மாத்தி வச்சிருப்பாங்கிறது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். பழுக்க காய்ச்சப்பட்டதை போன்ற தண்ணி இருக்குமா. அந்த தண்ணிய அந்த நரகவாசிகளுடைய முகத்துக்கு முன்னாடி கொண்டு வருவாங்களாம். அவன் தான் தாகம்னு கேட்டானே, அதைத்தான் கொண்டு வருவாங்களாம். அப்படி கொண்டு வந்தா முகத்தினுடைய சதையெல்லாம் பிஞ்சு அந்த தண்ணியில விழுந்துருமா. இறைவன் பாதுகாக்கணும், யாருக்கும் அந்த நரகம் கிடைச்சிடக்கூடாது. எவ்வளோ கேட்கும் போதே எவ்வளோ பயமா இருக்கு, எவ்வளோ பதட்டமாகுது இல்லையா? இந்த இரையச்ச உணர்வு தான் நம்மளை பாதுகாக்கணும், இறைவன் பாதுகாக்கணும். அப்போ அந்த பழுக்க காய்ச்சிய தண்ணீர் என்ன செய்யும்னா பொரிச்சு எடுத்துரும். ஃப்ரை பண்ணி டீப் ஃப்ரை எப்பயாச்சும் நம்ம சாப்பிட்றோமே அப்படி பொரிச்சு எடுத்துரும். எதை பொரிச்சு எடுக்கும்? இங்க அல்லாஹ்வோட முகத்தை விட்டு தன் முகத்தை திருப்பிக்கிட்டு போனாங்களே அந்த முகங்களை பொரிச்சு எடுத்துரும்.
இப்ப இங்க இந்த இடத்துல வந்து காப்பாத்த போறது யாரு? உன்னை பாவம் செய்ய தூண்டுனாங்களே அவங்க வந்து காப்பாத்த வருவாங்களா? உன்னை பாவம் செய்ய ஒரு சூழல் தூண்டுச்சு, அந்த சூழல் வந்து உன்னை காப்பாத்த வருமா? இப்லீஸோட கூட்டாளிகளோட சேர்ந்து இருக்கும்போது ரொம்ப ஜாலியா சந்தோஷமா என்டர்டைன்மெண்டா இருந்துச்சு, அந்த இப்லீஸின் கூட்டாளிகள் வந்து உங்களை இங்க காப்பாத்துவாங்களா? அந்த இப்லீஸ் தூண்டி விட்டு வேடிக்கை பார்த்தானே, அந்த இப்லீஸ் வந்து பாதுகாப்பான? மார்க்க அறிஞர்கள் இந்த கேள்விகளை கேட்கிறார்கள். இவங்கள யாராவது வந்து இந்த பழுக்க காய்ச்சிய இந்த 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 சுச்சுவேஷன்ல இருந்து காப்பாற்ற முடியுமா? முடியாது. அதனால இந்த உலகத்துல நீ இப்படி இருந்துக்க அப்படிங்கிறதான் இந்த அஞ்சு கட்டளைகள்ல நபிகளாருக்கு கொடுக்கப்பட்டது. நாம் திரும்ப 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 நம்ம யோசிச்சு பார்த்துக்கிறணும். ஏழு தடவை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னும் ஏழு தடவை அல்லாஹ் இந்த நரக நெருப்பிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக, எப்பெல்லாம் அல்லாஹ்வோட நினைப்புறதோ அல்லாஹ் இந்த நரக நெருப்பிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாகன்னு நம்ம திரும்ப திரும்ப கேட்கணும். இந்த இருபத்தி ஒன்பதாவது ஆயத்து அத்தனை முக்கியத்துவமானதாக இருக்கு. மார்க்க அறிஞர்கள் இப்படி சொல்லி நிறைவு செய்கிறார்கள். பேச்சால் எழுத்தால் நரகத்துக்கு போவான். இதை எடுத்து சொல்லும்போது நீ நரகத்துக்கு போய் பாத்தியாக்கும் அப்படின்னு கேட்கறது, நான் பாத்துக்கிறேன், நான் அல்லாட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்றது. இதை எடுத்து சொல்லும்போது ஆஹ் எல்லாரும் சொர்க்கத்துக்கு போயிட்டா யாருப்பா நரகத்துக்கு போறதுன்னு கேலி கிண்டல் அடிக்கிறது. நாம இந்த வசனங்களை எடுத்து சொல்லும்போது அதெல்லாம் நான் அல்லாட்ட பேசிக்கிறேன், இதுக்காக கூலியை நான் ஆண்டவன்ட்ட வாங்கிக்கிறேன் அப்படின்னு எகத்தாளமா பதில் சொல்றது. நரகம்ங்கிறது எப்பேற்பட்டதுங்கிறத கொஞ்சம் கூட உணராமல் தன்னுடைய ஈகோவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மனுஷன் பேசுறானே, தன்னுடைய பேச்சால் எழுத்தால் அவன் நரகத்துக்கு போயிருமா. வாய் வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டான். அப்போ ஒரு நாளும் அப்படி பேசிடக்கூடாது. எப்பவெல்லாம் குரான் காதுல விழுகுதோ, எப்பவெல்லாம் குரான் சம்பந்தமா சொர்க்கம் நரகம் சம்பந்தமான விஷயங்கள் வருதோ, யா அல்லாஹ் நரக நெருப்பிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக, எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாகன்னு தான் கேட்கணுமே தவிர நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற ஈகோல மனுஷன் இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதான் இந்த இருபத்தி எட்டாவது வசனமும் இருபத்தி ஒன்பதாவது வசனமும் நமக்கு நினைவு கூற செய்கிறது. இறைவன் மிகப்பெரியவன். யா அல்லாஹ் எங்களை நீ நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பாயாக, எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக, எங்கள் பிள்ளைகளை ஹலாலான பிள்ளைகளாக, எந்த பாவத்தின் சுவடுகளும் தீண்டாத பிள்ளைகளாக நீயே பாதுகாப்பாயாக, எங்களை தொடர்ந்த நல் அறங்கள் செய்பவர்களாக நீ ஆக்குவாயாக. நபிகளாரோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை, அதற்கு தகுதியான வாழ்க்கை இங்கு வாழ்வதற்கான பாக்கியத்தை நீயே அருள் செய்வாயாக. ஆமீன் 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 யா ரப்பல் ஆலமீன்.